வணக்கம், உங்கள் மீனவன். உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன சர்ப்ரைஸ்னால் அது எங்களுக்கே பெரிய சர்ப்ரைஸ் தான். அதுக்கு தான் இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது என்னன்னு சொல்கிறத நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா வெளியிடுவோம். இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அது எங்கே போய் என்னன்னு சொல்கிறத அது அடுத்த கட்டம் போகிறோம்.
எல்லாருமே நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு, நல்ல விஷயங்கள், சம்பவங்கள்.
ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ட்ராவல்னு வெளியிடங்களில் பண்ணி அப்படியே வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டாங்க. அந்த படையப்பா படத்தில் இந்த நீலாம்பரி அந்த டோரை திறந்துட்டு வெளியே வந்து சூரிய ஒளியை கண்ணு கூசும்ல, அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே இறங்கி இப்போ தான் அடுத்த கட்டம் அந்த நகரலுக்கு போகிறோம்.
வேற தேடி வர்றோம்.
கிளம்பியாச்சு. பின்னாடி அந்தோணி, ரணில்டன், சேஸ்ராசா டிரைவிங்கு பாருங்க.
சார் டிரைவர் தான்.
அவன் தூக்கம் வந்துச்சுன்னா என்னை எழுப்பிடுவான்.
தூக்கம் வந்தா எழுப்பிடுவான்.
ரெண்டு பேர் மாற்றி மாற்றி ஓட்டிக்கிடுவோம். நானும் அந்தோணி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
கரெக்டாக நைட்டு 12 மணி.
டேய், என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறா டிரைவிங்க்கு.
மணி எத்தனைடா? பாருங்க, உங்களுக்கு மணியை காட்டுறோம் பாருங்க.
12:30.
12:33க்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதை பாருங்க,
இஞ்சி அடே, என்னை டிரைவிங்ல யாருமே நம்ப மாட்டேங்கிறா.
எங்கள் வீட்டில் இருந்து அட கண்ணாடிக்கு தண்ணி போட்டு தொடச்சி விட்றா லைட்டா.
ஆ
அட உண்மையிலாம் அடிச்சு நவுத்திட்டு போகணும்டா நான்.
தண்ணியே வர மாட்டேங்கிறடா.
நீங்களா?
அப்படியே
சாவி வாங்கி ஊற்றி விட்ரு.
ஒத்த ஏடி பாதையில்.
ஏற்கனவே ஒரு லாக் போட்டவன் பைக்கில் போய்
ஆமாம் ஆமாம், அப்படியே நாங்கள் போகிறோம் பாருங்க.
அதை பார்த்து ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாரு.
ஆமாம், நம்ம போடுற வீடியோ பார்த்து ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டாரு.
அந்தி நேர தென்றல் காற்று.
காப்பரேட்டில் போகும்.
கார்பரேட்ல
இளையராஜா பாட்டு தவிர எந்த பாட்டுனாலும் படிங்கப்பா, அவர் பாட்டுனாலே காப்பிரைட் ஆயிரு.
ஏன் படிச்சா
டீ குடிச்சு குடிக்கிறத நேரத்துலையும் கூட்டம் பரவாயில்ல நிற்க மாட்டேங்குது. கூட்டத்தில் டீ கடுது
கிளம்பியாச்சு,
டீ குடிச்சது எங்கடா வீடியோ எடுத்துன்னு சொன்னீங்களா?
எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு.
எப்ப
ஆளுக்க கூட்டமாக இருந்துச்சா கொஞ்சம் கூச்சம். நமக்கு எப்போ இந்த கூச்சம் மாறுன்னு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கூட்டத்தை பார்த்தோன்னே
அந்த லைட்டுக்கு ஆளுக்கு ஆள் கதறக்கூட இருக்கேன்.
அது கூட்டத்தை பார்த்தோன்னே அதுலேயே ரெண்டு பேர் அண்ணே நீங்கள் தானே உங்கள் மீனவன்னு கேட்காங்களா? சுத்தம் செல்லடிக்க மறந்துடுது.
ஒட்டாண்டா பிட்ட
லே அதை கேட்கலேக்கு.
கேட்டாங்க கேட்டாங்க, கமாண்டில் சொல்லுவாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க.
அதுலயும் உங்கள் மீன்
ஏய் பெட்ரோல் போடலையா?
என்ன இருந்தாலும் உங்கள் மீனவன் இப்ப நொடிச்சு போனாலும் ஒரு காலத்துல பெரிய ஆள் தான்ப்பா உங்கள் மீனவன்.
போய் கொடுத்துருவேன்.
திருவிழா குறுப்பு அது திருவிழா தானே நம்ம ஏரியால.
இல்லை, இது வந்து குறுப்பு சைக்கிள்.
இப்போ இந்த ஊர் என்ன ஊர்ரா?
பெருநாளி. பெருநாளி
பெருநாளி வந்திருக்கோம். பெருநாளி நம்ம இப்போ நம்ம வந்து எந்தெந்த ஊர்? இப்போ சாயல்குடி, அதுக்கப்புறம் பெருநாளி, பரளச்சி, காணாவிளக்கு, கல்லூர்ணி, அருப்புக்கோட்டை.
பெருநாளி, வரலட்சி, காணாவிளக்கு, அதுக்கப்புறம் கல்லூர்ணி, அருப்புக்கோட்டை.
உங்களுக்கு அருப்புக்கோட்டை வரோம், அதுக்கப்புறம் வீடியோ காட்டுறோம்ண்ணா. பாருங்க எவ்வளோ தெருவுடாகி நிற்கிதுன்னு பாருங்க. நாங்கள் ரோட்டில் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
2 4 6 8 10 12.
மழை இறங்குனா கொலை வெறி பிடிச்சிருக்கான்.
இங்கே பாரு.
இற கிடைக்காம பக்கம்
ஓ
ஏன் நாய் வளர்ச்சம்பட்டியாடா?
இல்லை இல்லை, அது அந்த சைடில் இருக்கு.
இருந்தாலும் இவ்வளோ நேரம் அப்போ ஒரே இடத்துல மீட்டிங் போட்டிருக்காங்க.
இல்லை
இவருடைய கார் ஓடுமா, காரை துரத்துறது. ஸ்லோ பண்ணா பக்கத்தில் வரமாட்டாங்க இருமா இல்லையா?
துரத்துது.
வேகம் போனா கார் பின்னாடி ஓடி வர்றது.
ஏய் மீட்டிங் போட்டிருக்காங்க இவ்வளோ வருது இல்லையா?
ஆமாம்,
அடுத்து யாரை போடலாம் மீட்டிங் போடுங்க.
போலீஸ் விடுது.
சைக்கிள் ஒன்று இருக்கு.
எனக்கு என்ன ஆகும் தெரியுமா? இந்த பாட்டு அருப்பு கோட்டை அக்கா,
நான் அந்த பாட்டு தான் பாட வந்தேன். அதுக்குள்ளே இந்த பாட்டு ரைமிங் இருக்குன்னு அது வாயில வந்து.
அதில் வந்துட்டுனா அருப்புக்கோட்டையில் பருப்பு வைக்கல.
ஆ பருப்பு வைக்கிறேன்.
அருப்புக்கோட்டையில் ஒரு டீ கடை ஸ்பெஷல்.
என்ன அடிக்கிறது
இந்த லைட்டு மஞ்சள் லைட்டுக்கு நான் மஞ்சள் மஞ்சள்னு தர்றேன்டா.
சார்? நேச்சரில் தான் அழகு.
அதான் புளியத்தில் லைட்டுக்கு எதுக்கு ஆள் காணாம மாதிரி இருக்காங்க.
சார் கதனாங்க. பக்கத்தில் நாங்கள் நிப்பாட்டினோம்.
இவங்க பிடிச்சி ஒரு காமன் எடுத்துக்கிட்ட டிராஃபிக் ஆக்கி விட்டாங்க.
நிப்பாட்டி எவ்வளோ பெரிய வண்டி இப்போ கிடக்கு இருக்கு.
உன்னைய மாதிரி என்ன தூங்கணும்னு நினச்சியாங்க.
நீனா
முறக்குறிச்சி அரவக்குறிச்சி
அரவக்குறிச்சி வட்டம்
அங்கே நிற்கல உள்ள ஒரு சூடான திருநெல்வேலி நெய் அல்வா கடையில் டீ குடிக்க உட்காந்துருக்கோம்.
டீ கடையில் நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
இறங்கோ வாங்கோ
கும்பிட்றோம் கும்பிட்ற சாமி.
வாராங்கோ வாடு
நான் தூங்குறேன், போய் டீ குடிச்சிட்டோம்.
வளர்ந்து வந்து
டம்ளரை பாருங்க, ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே போட்டிருக்காங்க.
60 ரூபாயாடா?
100 100 வாங்கணுமா?
நிலவை பாருங்க எப்படி.
160 ரூபாயாடா? ஆ
160 ரூபா வராது.
அவ்வளோதான் கரெக்டாக வரும். 120 ரூபா தானே 260 250 ரூபா வரும்.
ம்.
அதே டீ 20 ரூபா பண்ணி
சும்மா சாப்பிட்டு இங்கே பாருங்க, நம்ம கிளம்பி வந்தது நம்ம புதுக்கடை ஓப்பனிங் தான். பாருங்க, இப்போ தான் போடி ஏற்றிருக்கீங்கன்னு லைட்டிங் கூட போடலை. காலையில் ஓப்பனிங்கு நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி நைட்டு முழுவதும் வேலை எல்லாம் பார்த்துக்காம காலையில் எல்லாருமே வந்துருங்க, எல்லாம் நண்பருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பில்லிங் டேபிள் இந்தா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, 3 பேர் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்தோணி, ரிமேந்திரன் எல்லாரும் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இது நம்ம போவோம். இந்த மாதிரி ஸ்பீசர் தான் வச்சுருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து கடை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எப்படி இருக்கோ தேவையில்லை, மீன் வந்து ஈயண்டாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது மெயின் ஆசை. அதனால இந்த கண்ணாடி பீஸர் வச்சாச்சு. மற்றபடி எல்லாமே நீங்கள் முதல்ல உள்ள உங்கள் மீனவன் கடை பார்த்துருப்பீங்க. அப்படி லைட்டிங்கு கிளாஸு பிரம்மாண்டம் இருக்கும். அந்த பிரம்மாண்டம் இருக்காது, ஆனால் அதில் இருக்கிற அதே குவாலிட்டி மீன் இருக்கும், ஈ வைக்காத மீன் இருக்கும். ஆனால் பிரம்மாண்டம் மட்டும் கம்மியாக இருக்கும். பாருங்க, இங்கே இந்தா இருக்கு பாருங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து மீனை கொடுத்தா இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஆளுக்கு கட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்துக்கிட்டு இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு தேவையான மீன் இருக்கும். இதில் மீன் இருக்கும், இதில் மீன் இருக்கும். அப்புறம் இந்த ஓப்பன் டிஸ்பிளே, இதில் நீங்கள் தொட்டு பார்த்து வாங்கலாம் மீன். இவ்வளவு இருக்கும். நீங்கள் எப்படி வேணும்னாலும் உங்களுக்கு நீங்கள் வந்து மீனை பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம். கண்டிப்பாக மக்கள் எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்டா திரும்பியும் இதையே தொடுறேன்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம். ஆல்ரெடி இதில் ஏமாந்து போயிருக்க, திரும்பியும் இதை தொடுறேன்னு கூட நினைக்கலாம். ஆனால் நம்ம ஒரு தொழிலை தொடுவோம், அந்த தொழில் நல்லாவும் இருக்கும். சில பல பிரச்சனைகளால் நம்ம விழுந்திருப்போம். ஆனால் அந்த தொழில் நல்ல தொழில், நமக்கு நிறையா தெரியவும் செய்யும். ஆனால் நம்ம வந்து அதை எப்படி விட முடியும், திரும்ப அதை கற்றுக்கிறோம். இப்போ நான் கடலுக்கு முதல் முதல்ல போகும்போது அதிகமாக வாந்தி எடுத்து குப்புறப்படுத்து கிறுகிறுப்பு வந்து கரையை வந்தால் வாழ்க்கையில் கடலுக்கே போகக்கூடாதுன்னு தோணும். ஆனால் திரும்பவும் கடலுக்குள்ளே போய் போய் தான் கற்றுக்கிட்டு நம்ம வந்து மீன் பிடிக்க போனோம். மீன் பிடிக்க போன நாள் எத்தனையோ நாளில் ஒரு ரூபாய்க்கு கூட, வெறும் ஒரு ரூபாய்க்கு கூட மீன் பிடிக்காமல் எத்தனை நாள் திரும்பியிருக்கோம். ஆனால் கிட்டத்தட்ட 20 வருஷம் கடலில் மீன் பிடிக்கிறதுக்காண்டி அந்த முயற்சி போட்டு போட்டு மீன் பிடிச்சிட்டு தான் வந்தோம். ஒரு நாள் தோல்வி இருக்கும், ஒரு நாள் வெற்றி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை பண்ணேன். மக்கள் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு இப்படி உயர போனேன். ரொம்ப வேகமாக கீழே வந்து டம்முன்னு விழுந்துட்டேன். அது பலமாக காயம் விழுந்துருச்சு. திரும்ப காயம் மாறினதுக்கப்புறம் திரும்ப வந்துக்கிட்டு இந்த விஷயத்தை நான் தொடர்றேன். இப்போ ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்பவே பொறுமையாக அமைதியாக யாரையும் நம்பாமல் சிம்பிளாக இந்த கடை தொடங்கியிருக்கேன். மக்கள் எல்லோரும் சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புகிறேன். நன்றி.